அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு, வடக்கு பார்த்த வீடு, சிங்கிள் பெட்ரூமு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுக்காவில் சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் பேச்சாவடின்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஒரு மூணுலேருந்து நாலு பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. டாய்லெட்டு ரெண்டு டாய்லெட் இருக்குது. இது ஒரு பெட்ரூமு வித்து அட்டாச்சு டாய்லெட்டோடு அமைந்துள்ளது. வீடு நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. வாடகை ஆறாயிரம், அட்வான்ஸு முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் அமைந்துள்ளது. இது இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு, லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது நல்ல ஒரு பெரிய வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சிருக்காங்க வித்து பாத்ரூமோட. இது டிவிலாம் வைக்கிறதுக்கு கேபின் தனியாக இருக்குது, கபோர்டு வசதியும் இருக்குது. அடுத்து இது கிச்சனு. வீடு ஓரளவு வாஸ்துபடி அமைந்துள்ளது. கிச்சன்லேயும் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. சிங்கிள் பெட்ரூமு, கிரவுண்ட் ஃப்ளோரு, வடக்கு பார்த்த வீடு. வாடகை ஆறாயிரம், அட்வான்ஸு முப்பதாயிரரூவா. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.